அனைத்து பண்பாட்டு நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொளியில நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ள போற ஒரு முக்கியமான தகவல், முக்கியமான செய்தி எதை பத்தினதுன்னு நம்ம முதல்ல பார்த்துருவோம். ஏன்னா அதுதான் முக்கியம். அது என்னன்னா, இப்போ சமீபமாக புது கட்சியை தொடங்கியிருக்கிற நடிகர் விஜய் பற்றியது தான். புதிய கட்சி, அரசியல் கட்சி, அரசியல்ல ஒரு காலடி எடுத்து வைக்கிறது, சேவை பண்ணுறது, இது எல்லாம் சரிதான். அது ஜனநாயக கட்டமைப்புல நம்ம அரசாங்கம் அங்கீகாரம் பண்ணியிருக்கிறது. யார் வேணாலும் அதாவது அரசியல் கட்சியை தொடங்கிக்கலாம். மக்களோட சேவைக்கு என்னென்ன தேவைகளோ அதுக்கான அங்கீகரிக்கப்பட்ட வழியில குடிமக்கள் யார் வேண்டுமானாலும் செல்லலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இப்போ நடிகர் விஜய் அப்படிங்கிறவரை நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா, அவர் நடிகருங்கிற ஒரு துறையிலிருந்து வருகிறாரு. நடிப்பு அப்படிங்கிற ஒரு துறைத்துறை பொறுத்த வரைக்கும் அந்த திரைத்துறை, சினிமா அப்படிங்கிற ஒரு துறையை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு டிராபேக், அதாவது ஒரு தவறான ஒரு பின்புலம் இருக்கிற ஒரு விஷயம்னு பார்த்துட்டோம்னா, பணம் இஷ்டத்துக்கு நம்ம சம்பாரிச்சுக்கலாம். தேவையான அளவு இல்லை தேவைக்கு அதிகமான அளவு நம்ம சம்பாதிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பணம் மட்டுமே பார்க்கக்கூடிய இடம், லாப நஷ்டத்தை நம்ம சந்திக்கக்கூடிய இடம், ஏமாற்றங்கள், நம்பிக்கை துரோகங்கள், அப்புறம் இன்னும் பலதரப்பட்ட ஒரு கெட்ட விஷயங்கள், அதிகமான சூழ்நிலைகளை உள்ளடக்கிய ஒரு துறை தான் திரைத்துறை. அந்த திரைத்துறையில நம்ம பணியாற்றி விட்டு நிறைய தேவைக்கு அதிகமாக நம்மளுடைய அடுத்த தலைமுறை மகன், மகள், இல்லை பேரன் பேத்தி, இல்லை அதையும் தாண்டி கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி, இல்லை எள்ளு பேரன் எள்ளு பேத்தி, இந்த மாதிரி இன்னும் ஒரு 7-7 தலைமுறைக்கு நம்ம தேவையானதெல்லாம் சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சேவைத்துறையில் ஈடுபடுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக யோசிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். ஏன்னா பணம் சம்பாதிச்சிட்டாலோ இல்லை தேவையான அளவு பணம் சம்பாதிச்சதுக்கப்புறம் நம்ம சேவைத்துறையில் உடனே ஈடுபடுங்கிறது ரொம்பவே சிக்கலான விஷயம். சிக்கலான விஷயம் என்னென்ன வழிகள் இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, குடும்ப வாழ்க்கையிலேருந்து நம்ம முதல்ல அதுலேருந்து நம்ம வெளியில் வரணும். ஏன்னா குடும்ப வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வந்து கொண்டே தான் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில இருந்து கொண்டு சிக்கல்கள், பிரச்சனைகள், தொந்தரவுகள், தவறுகள், பிழைகள், அப்புறம் இன்னும் பல ஏமாற்றங்கள், கெட்ட பெயர்கள், அவப்பெயர்கள், அவமானம், அசிங்கம், அவமரியாதை, இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்காதவங்க இருக்கவே முடியாது. அப்படி பார்க்கலைன்னா அவங்களுக்கு இருக்கிறது உண்மையான குடும்பமாக இருக்காது. ஏதாவது வேற ஒரு குடும்பத்தை தன்னுடைய குடும்பம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வேணாலும் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை பொருந்தலாம். அதனால அந்த குடும்பத்துல இருந்துட்டு, அதுவும் ஒரு குடும்ப வாழ்க்கையில இருக்காங்கன்னா தேவையான அளவு நம்ம சம்பாதிச்சு அந்த குடும்பத்துல தேவையான அளவு அந்த சம்பாதிச்சதுக்கு அளவா நம்ம செலவு பண்ணிட்டு அப்புறம் அதுலேயும் நம்ம மீதி ஏதாவது பண்ணிட்டோம்னா அதை சேமிச்சு வைக்கிறது, இல்லை யாராவது இல்லாதவங்களுக்கு நம்ம ஒரு தான தர்மம் பண்ணுறது, அல்லது கோயில் குளங்களுக்கு நம்ம தானம் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்ம ஏற்படுத்தலாம். ஆனால் கோடி கோடியாக சம்பாதிச்சுட்டு அதுவும் ஒவ்வொரு படங்களுக்குமே ப்ரொமோஷன் சொல்லக்கூடிய அந்த ஒரு பட விற்பனை ஆகிறதுக்கு அதை ஊக்குவிக்கிறதுக்கான வழிமுறையில் ஒவ்வொரு படத்துக்கும் பாடல்கள், அந்த பாடல் வெளியீட்டுக்கும் போய் நின்று ஒரு மேடையில் நின்று பேசி அந்த பாட்டை கேளுங்க, படத்தை பாருங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் விளம்பரம் பண்ணிட்டு அந்த ஒவ்வொரு படத்தையும் ஓட வச்சு அதில் சம்பாதிச்சுட்டு அந்த சம்பாத்தியத்தில் வர பணம் இந்த அளவுக்கு அது ஒரு ருசியாக இருக்குமோ, ஒரு நல்லதுக்கு பயன்பட்டுருக்குமோ அப்படிங்கிறதையே நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அதுவும் சாதாரண ஒரு நடுத்தர மக்களாக இருக்கிறவங்க பல பேர் கண்டிப்பாக யோசிப்பாங்க. அப்படி விஜய் அவர்கள் அவங்க நடிச்சிட்டு இருந்த நடிப்புத்துறையை விட்டுட்டு ஏன் வரணும்? கண்டிப்பாக அங்கே ஏதாவது பெரிய அளவில் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கணும். கண்டிப்பாக நம்ம பணம் ஏதாவது அதில் சம்பாதிக்க முடியல, ரொம்பவே வருமானம் குறைஞ்சி போயிடுச்சு, அதனால் அதை விட்டுட்டு நம்ம அரசியலுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு முடிவாக இருக்கலாம். ஏன்னா விஜய் அப்படிங்கிற நடிகர் மட்டும்தான் சினிமா துறையில திரை உலகத்துல இருக்கும்போதே அவங்க சின்ன திரையில நடித்த ஒரே ஒரு நடிகர். ஏன்னா பெரும்பாலும் பார்த்துட்டோம்னா திரைத்துறையில அவங்களுக்கு வாய்ப்பு போயிடுச்சு, அவங்களுக்கு சந்தை இல்லை, அவங்களால நடிக்க முடியல அப்படின்னா சின்ன திரைக்கு வருவாங்க. அங்கே வந்துட்டு ஏதாவது கடன் இருந்ததுன்னா அதில் சின்ன திரையில நடித்து சம்பாதிச்சு கடனை அடைச்சிருவாங்க. ஆனால் விஜய் அவர்களுக்கு என்ன ஆச்சு? திரைத்துறையில இருக்கும்போதே சின்ன திரையில நடிச்சாரு, அப்புறம் ரெண்டையும் விட்டுட்டு இப்போ அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. இன்னும் ஒரு பார்வையில என்ன நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன், என்னுடைய தனிப்பட்ட விருப்பத்துல, மன்னிக்கணும், என்னுடைய தனிப்பட்ட விருப்பம்னு சொல்ல முடியாது, தனிப்பட்ட கண்ணோட்டத்துல ஆய்வுகளுடைய அடிப்படையில நான் சொல்றேன். என்னன்னு பார்த்துட்டோம்னா, ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தல் வரும்போதுமே திமுக கட்சிக்காரங்க என்ன பண்றாங்கன்னா, ஒவ்வொரு நடிகரையா வந்து கட்டவிழ்த்து விடுறாங்க. என்னன்னா ஒவ்வொருத்தரையும் அனுப்பி கட்சியை தொடங்க சொல்லி இது அனுப்பி விடுறாங்க, அரசியலுக்குள்ளார இறக்கி விடுறாங்க. அதுல கமல் வந்தாரு, பின்னர் ரஜினிகாந்த் வந்தாரு. ரஜினிகாந்த் வந்து என்ன பண்ணிட்டாரு, அவரு என்னால அரசியல் கட்சியெல்லாம் தொடங்க முடியாது, நான் வந்தா இப்போதான் வருவேன், இல்லைன்னா எப்பவுமே கிடையாது அப்படின்னு சொன்னவர் வந்துட்டு பின்வாங்கிட்டாரு. காரணம் என்னன்னா, அப்படி அவர் வந்து அரசியல் கட்சி தொடங்குறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் வாக்கு சதவிகிதங்கள் பல அரசியல் கட்சியிலேருந்து பிரிஞ்சுது. பிரிஞ்சு ரஜினி நோக்கி வந்து ரஜினி வந்து அரசியல் கட்சியை தொடங்க மாட்டேன், இனிமேல் கிடையாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அம்போன்னு நடுத்தெருவில் நின்றுச்சு அந்த வாக்கு சதவீதத்தில் இருந்த மக்கள். பிற்பாடு என்னாச்சு? திமுக 2021 தேர்தலில் நின்னாங்க. அந்த அம்போன்னு நின்ன வாக்குகளை எல்லாம் சேகரிச்சாங்க. அப்படி எப்படின்னு பார்த்துட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணுனாங்க. அதையும் தாண்டி ஒரு பார்டர்னு சொல்லக்கூடிய என்ன சொல்றது, ஒரு 200, 300, 500 இந்த மாதிரியான வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றார்கள். அதையும் நம்ம குறிப்பாக எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி அந்த ரஜினிகாந்த் வர்றதுக்கு முன்னாடி கமல்ஹாசன் மக்கள் நீதி மய்யம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சார். கட்சியை ஆரம்பிச்சுட்டு மக்கள்கிட்ட பயங்கரமான ஒரு விளம்பரத்தை ஏற்படுத்தினார். ஒரு நல்ல ஒரு மோகத்தை, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினார். அப்புறம் பார்த்துட்டா அவர் திமுகவுக்கு வாயை வித்துட்டாரு. இது எல்லாரும் அறிஞ்ச விஷயம். இப்போ ரஜினிக்கு அடுத்தது பிரபலமாக இருக்கிற ஒரு நடிகர் யார்? விஜய். விஜய்க்கு குழந்தைங்க, பெண்கள் அப்படி இப்படின்னு அந்த சப்போர்ட் ரசிகர்கள் பட்டாளம் ஏகப்பட்டது இருக்குது. அவ்வளவு பட்டாளம் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் அரசியலில் விஜய் அவர்கள் காலடி எடுத்து வைக்கும்போது எல்லாரும் ஆதரவு கொடுப்பாங்களா, எல்லாரும் வாக்களிப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. கட்சி பெயர் என்னமோ தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது தான். ஆனால் அந்த கட்சியை அவங்க என்னதான் கொண்டு வந்து நிலைநிறுத்தினாலும் அடுத்த கட்டத்தை என்ன நடக்க போகுது? 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் போட்டியிட மாட்டோம், ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதில் போட்டி போட்டால் கண்டிப்பாக பாஜக அதில் அடி வாங்கும், பாஜகவுடைய வாக்குகள் பிரியும். அப்புறம் திமுக, அதிமுக இவங்களுடைய வாக்குகளும் பிரியும். அது நம்ம உடனே செய்யக்கூடிய ஒரு விஷயத்துல ஏற்படுற ஒரு தாக்கம். அப்படியே இருந்தாலும் ஏன் 2024 நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கிறாரு? ஏன் அதில் அந்த தேர்தலில் நின்று அவர் வாக்குகளை வாங்க வேண்டியதானே? ஏன்னா இந்த தேர்தலில் வாக்குகளை பிரிக்கிறதுல திமுகவுக்கு உடன்பாடு எதுவுமே இல்லை. கண்டிப்பாக பாஜக ஜெயிக்கணும் அப்படிங்கிறத திமுக விரும்புது. அல்லது அந்த இப்போ கட்சியை தொடங்கிய உடனே தேர்தலில் நிற்கிறதுல ஏதாவது இழுபறிகள் இருக்கலாம், கூட்டணி அமைக்கிறதுல மற்ற விஷயங்கள்ல இழுபறிகள் இருக்கலாம். அதனால கூட ஒரு 2 வருஷம் இடைவெளியை விட்டிருந்திருக்கலாம். ஆனால் இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல்ங்கிறது என்னன்னு பார்த்துட்டோம்னா, நம்ம தமிழ் மாநிலத்தில் இந்த எம்எல்ஏக்கள் சொல்லக்கூடிய சட்டமன்ற தேர்தல், அந்த சட்டமன்ற தேர்தலில் மட்டும் விஜய் நேரடியாக போய் போட்டி போடுவார் அப்படின்னா, அப்போ அங்கே அந்த இடத்துல பொறுத்த வரைக்கும், இந்த மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ஏதோ அவங்க உற்று நோக்குகிறார்கள். இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள்ல வந்து ஒரு இதுக்குள்ளார வைக்கணும். இப்போ சமீபமாக நம்ம பார்த்தது என்னன்னா, ஒரு 52% இருந்த திமுகவினுடைய வாக்கு சதவீதம் 41% குறைஞ்சிருச்சு, 11% குறைஞ்சிருச்சு. இது எல்லாருக்குமே தெரியும். அதுவும் வந்து குறைந்த வாக்குகளினுடைய வித்தியாசம் தான் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று வந்தார் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அப்படி இருக்கும்போது அடுத்தது 2026 வரப்போகுது. அதுக்கு இன்னும் 2 வருடங்கள் தான் இருக்குது. அந்த தேர்தலில் என்னதான் திமுகவுக்கு எதிரான கட்சிகள் வந்திருந்தாலும், அந்த எவ்வளவுதான் வந்து வாக்குகளை வாக்கு சதவீதத்தை மற்ற கட்சிகள் எல்லாம் பெற்றிருந்தாலும், அந்த வாக்கு சதவீதத்தை இன்னொரு கட்சி அதை கவர்ந்து இழுத்துருச்சு அப்படின்னா என்ன ஆகும்னு பார்த்துட்டிங்கன்னா, அந்த கவர்ந்து இழுக்கிற ஒரு புதிய கட்சி என்ன பண்ணணும்னா, ஒரு தனித்து நின்று வாக்குகளை எல்லாம் மற்ற கட்சியிலேருந்து பிரிக்கணும். திமுகவினுடைய வாக்குகள் அப்படியே திமுகவுக்கு வரணும். தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த புதுசா முளைச்ச கட்சி பெற்ற வாக்கு சதவீதத்தை திமுகவோட இணைச்சிடணும். அப்படி பண்ணிட்டோம்னா என்ன ஆகும்னா, திமுகவினுடைய வாக்கு சதவீதத்தினுடைய அடிப்படையில மீண்டும் அவங்க என்ன பண்ணலாம்னா ஆட்சி அமைக்கலாம் அப்படிங்கிற ஒரு திட்டமிடலும் இங்கே இருக்குதுங்கிறது என்னுடைய ஆய்வுல நான் பார்த்த விஷயம், என்னுடைய குழு உறுப்பினர்கள் எனக்கு சொன்ன தகவல். அதனால இப்ப நடிகர் சங்கத்து நடிகர் துறையில இருந்து நடிப்பு துறையில இருந்து ஒருத்தருக்கு பின் ஒருத்தரா வராங்க அப்படின்னா கண்டிப்பா இது திமுகவுடைய சூழ்ச்சியா தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தரப்புல, அதுவும் REAL CONFIDENCE குழுவினுடைய தரப்புல நாங்கள் சொல்லப்படுற ஒரு விஷயம், சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதன் காரணமா என்ன ஆகும்னு பார்த்துட்டிங்கன்னா, யார் யார் அடி வாங்குவாங்க அப்படிங்கிறத நம்ம உற்று நோக்கணும்னா, முதல்ல அதிமுக அடி வாங்கும். அதிமுகவில் இப்போ சிறுபான்மையினருடைய நம்பிக்கை வந்துருச்சு. காரணம் என்னன்னா, பாஜகவோட கூட்டணி வைக்காம எதிர்க்கிற ஒரு கட்சியா இன்னைக்கு அதிமுக வந்துட்டாங்க. அதனால அதிமுக கட்சி மேல சிறுபான்மையினருடைய நம்பிக்கை வந்துருச்சு. அப்ப பாஜகல இருந்து விலகின அதிமுகவை மறுபடியும் அதை அடிக்கணும், உடைக்கணும். இப்போ அதை அடிக்கணும் உடைக்கணும்னா என்ன பண்ணணும்? அதிமுகனுடைய வாக்கு சதவீதத்தை மறுபடியும் உடைக்கணும். மறுபடியும் உடைக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்குது? இப்போ நம்ம நடிகர் விஜய் எடுத்துட்டோம்னா, அவருடைய ரசிகர்கள் திமுகவில் சேர்ந்தவங்களும் இருக்காங்க, அதிமுகவில் சேர்ந்தவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் திமுக சேர்ந்தவங்களுடைய விஜய் ரசிகர்களுடைய வாக்கு சதவீதம் போதாது. அப்போ என்ன பண்ணணும்? அதிமுக கட்சியினுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய ரசிகர்களுடைய அவங்களுடைய வாக்குகளும் வேணும். அவங்க அதிமுகக்கு பொதுவா விஜய் இன்னும் நடிப்பு துறையில இருக்கிறாருன்னா கண்டிப்பா அதிமுக கட்சி ஆதரவாளர்களுடைய வாக்குகள் கிடைக்காது, அப்படியே அதிமுகவுக்கே தான் போயிட்டு இருக்கும். அப்ப அதிமுக கட்சியினுடைய ஆதரவாக இருக்கக்கூடிய இந்த ரசிகர்களுடைய வாக்கு எங்க வந்தா அதை மறுபடியும் திமுக குள்ளார இழுத்துக்க முடியும்னு பார்த்துட்டோம்னா, விஜய் ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அதுல வெற்றி பெறாரு, இல்லைன்னா வந்து வாக்குகளை அள்ளுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இதெல்லாம் எலெக்ஷன் தேர்தல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா விஜய் திமுகக்குள்ள இழுத்துட்டாங்கன்னா அப்ப என்ன ஆகும், அத்தனை வாக்குகளுமே திமுகவுக்கு போயிடும். அப்ப இந்த மாதிரி நாம இந்த கண்ணோட்டத்துல பார்க்கும்போது கண்டிப்பா நடிகர் விஜய் கட்சியை தொடங்கினது ஒரு சேவைக்காக அல்ல, மக்களை, அதாவது இந்த இன்னைக்கு இருக்கிற சமூகத்துல ஊழல் அதிகமாயிடுச்சு, பிரிவினைவாதிகள் அதிகமாயிடுச்சு அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக கிடையாது. அப்படி பிரிவினைவாதத்துக்காகவும் ஒரு மக்களினுடைய வளர்ச்சிக்காகவும் ஒரு அக்கறை இருக்கிற ஒரு நடிகர் விஜய் தொழில்நுட்ப ரீதியா எதுலையாவது ஒரு தன்னுடைய படைப்பு ஒண்ணு காமிச்சிருந்துருக்கணும். ஏன்னா அவருமே படிச்சவரோ இல்லை வந்து நடிப்பு துறையில இருக்கிறவரோ நாலு விஷயங்கள் தெரிஞ்சிருப்பாரு. நாலு விஷயங்கள் தெரிஞ்சிருப்பாரு அப்படின்னா அது கண்டிப்பா வெளியில காமிச்சாகணும். இப்ப அவரு யாரை வந்து ஒரு எதிரியா காமிச்சிட்டு வந்தாரு நடிப்புத்துறையில இருக்கும்போது, அஜித் குமார் அப்படிங்கிற ஒரு நடிகரை ஒரு விரோதியா, ஒரு எதிர்ப்பாளியா காமிச்சிட்டு வந்தாரு. ஆனா அது என்னாச்சு, அந்த அஜித் குமாருங்கிறவரு இன்னைக்கு தொழில்நுட்ப ரீதியா பல இடங்கள்ல தன்னுடைய சாதனைகளை பதிய வச்சுட்டு வராரு. ஆனா நேர்மையா நம்ம பார்த்துட்டோம்னா அந்த மாதிரியான நடிகர்கள் தான் அரசியல் கட்சிக்கு வரணும். வந்து மக்கள் எந்த மாதிரி சிரமப்படுறாங்க, அவங்களுக்கு தொழில்நுட்ப ரீதியா என்னென்ன மாதிரியான ஒரு புதிய படைப்புகளை கொடுத்து அவங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கலாம், இது சம்பந்தமா வந்து யோசிக்கணும். ஆனா எந்த ஒரு அடிப்படை அறிவும் இல்லாம ஒரு கதைனாலும் வந்து அந்த கதை எப்படி வந்து தயாராகுது, சமூகத்தினுடைய ஒரு பாதிப்புகள் இல்லை அதுல இருக்கிற ஒரு குற்றங்குறைகளை நிவர்த்தி பண்ற மாதிரியான கதைகள் வருதா, திரைப்படங்கள் அந்த மாதிரி நடக்கிற நமக்கு கதையை கொண்டு வராங்களா, நம்ம அதில் நடிக்கிறோமா, எந்த படத்தை எடுத்துட்டாலும் வந்து பெண்கள், தங்கச்சி, குழந்தை, பெண்ணு, மகனு, மகளு, இந்த ஒரு அடிப்படை இதையே காமிச்சு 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 பெரும்பான்மையா காமிச்சு இந்த ஒரு கான்செப்ட், இந்த மைய கருத்தோடைய இதையே பெரும்பாலான படங்கள் நடிச்சிட்டாரு நடிகர் விஜய் அவர்கள். அப்படி இருக்கும்போது அவருக்கு மக்களுடைய குறைகள் என்ன, பிரச்சனைகள் என்னன்னு எப்படி தெரியும்? அவருடைய படங்கள்ல ஏதாவது ஒரு படத்துலாவது இன்னைக்கு சமூகத்துல நடக்கிற பிரச்சனையினுடைய மைய கருத்தை எடுத்து ஒரு படமா நடிச்சிருக்கிறாரா, இல்ல படத்துல சொல்லி இருக்கிறாரா, அப்படியே சொல்லியிருந்தானா அதுக்கு என்ன தீர்வு சொல்லியிருக்கிறாரு? இப்ப தொழில்நுட்ப ரீதியா இன்னைக்கு நம்ம இன்னைக்கு வளர்ந்திருக்கிற விஞ்ஞானத்தினுடைய ஒரு கண்டுபிடிப்பினுடைய அடிப்படை ரீதியா நம்ம அதை பார்க்க வேண்டியதா இருக்குல்ல. இப்ப அரசியல்ல சேர்ந்து என்ன பண்ண போறாரு, அரசியல சேர்ந்து எதை பெருசா பார்க்க வேண்டியதா இருக்கும்? இன்னைக்கு வளர்ந்திருக்கிற நம்மளுடைய விஞ்ஞானத்தை நம்ம பார்க்க வேண்டியதா தான் இருக்கும். நாளைக்கே வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஏதாவது விஞ்ஞானிகள் போகணும், விஞ்ஞானி ஆகணும்னு கனவு இருக்கிற மாணவர்களுக்கு அவர் என்ன பண்ணுவார்? இன்னொன்று, ஒரு மருத்துவராக இருக்கிறாருன்னா மருத்துவத்துறை வந்து எந்த அளவுக்கு அறிவு வளர்ச்சி இல்லை ஒரு ஆராய்ச்சி துறையில் வளர்ந்துருக்குது, இதெல்லாம் வந்து எப்படி பார்ப்பாரு? எதுவுமே வந்து முன்கூட்டி தெரியாமல் கண்ணாபின்னான்னு கண்ணை மூடிக்கிட்டு திமுக உன்னுடைய ஒரு கூடுதல்னால ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு அது தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு பெயரை சூட்டி வந்துட்டார். ஏன்னா அந்த திராவிடங்கிற பேர் இருந்ததுன்னா கண்டிப்பாக நாளைக்கு மக்கள் வந்து ஓட்டு போட மாட்டாங்க, ஆதரவு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருக்குது. முன்பு விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக ஆரம்பிச்சார் அப்படின்னா அவர் ஆரம்பித்த காலகட்டத்தில் மக்களுக்கு சேவைகள் சென்றடைய வேண்டியது நிறைய இருந்தது, நிறையா அவர் எதிர்பார்த்தாரு. அதனால அவர் கட்சி ஆரம்பிச்சார். இன்னொன்று, அவர் நடிப்புத்துறையில் இருக்கும்போது சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் ஒரு பெரிய பணக்கார குடும்பத்துல இருந்து வந்தவர். அவருடைய பணத்தை வச்சு அவருடைய செல்வாக்கை வச்சு நிறைய பேருக்கு சேவைகள் செஞ்சாரு, நன்மைகள் செஞ்சாரு, நன்கொடையெல்லாம் கொடுத்தாரு, எவ்வளோ அவரால் முடிஞ்சதெல்லாம் பண்ணினாரு. ஆனா விஜய் என்ன செஞ்சிருக்கிறாரு? நடிகர் விஜய் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாருன்னு நம்ம பார்த்துட்டோம்னா, அவங்களுடைய மகன்களை கொண்டு போய் வெளிநாட்டுல படிக்க வச்சிருக்கிறாரு. இங்க நல்லா மக்கள் கிட்ட மக்களை தூண்டி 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 நல்லா தியேட்டருக்கு வர வச்சு படத்தை பார்க்க வச்சிருக்கிறாரு. கோடி கோடியா பணத்தை சம்பாதிச்சாரு. இப்போ திரையுலகம் ரொம்பவே சரிந்து கொண்டு வருது. காரணம் என்னன்னா, அரைச்ச மசாலாவையே அரைச்சிக்கிட்டு இருக்கிற படத்தை மக்கள் பார்க்க விரும்பல. அதுவும் எவ்வளோ ஒரு தலைக்கு ஒரு 500 1000 ரூபா போட்டு தியேட்டருக்கு போய் பார்க்குற பழக்கத்தை மக்கள் வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த யூடியூப் இந்த மாதிரியான விஷயத்துக்கு மாற ஆரம்பிச்சிட்டாங்க. நாளைக்கு யூடியூப்ல விஜய் அவர்களை கொண்டு வந்து நிப்பாட்டணும்னா கண்டிப்பாக மக்களினுடைய கவனம் அண்ணாமலை கிட்ட இருந்து நடிகர் விஜய் பக்கம் திரும்பும். அப்படி நடிகர் விஜய் பக்கம் திரும்பும்போது மக்களுடைய இது திரும்பும்போது வாக்குகள் செதறும் அப்படின்லாம் திட்டம் போட்டிருக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை எங்க இருக்கிற அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி ஐயா அவங்களுடைய அறிவு வளர்ச்சியெல்லாம் எந்த நிலையை எட்டி இருக்குது, இந்த நடிகர் விஜயினுடைய அறிவு வளர்ச்சி எந்த நிலையை எட்டி இருக்குது? சும்மா ஒரு பேப்பர் தூக்கிட்டு வந்தால் அதில் ஏதாவது வசனத்தை எழுதி கொடுத்தா நீங்களும் நானும் யார் வேணாலும் அதை படிக்கலாம். படித்தோம்னா அந்த என்ன ஒரு இயக்குனர் வந்து எந்த மாதிரியான ஒரு உணர்வு ரீதியாக அதை பேச சொல்கிறாங்களோ அதை நம்ம பேசலாம். ஏன்னா அது தொழில்னா ஒரே தொழிலில் 30-40 வருஷம் ஊறி கிடந்து அதனுடைய என்ன சொல்றது தத்துவத்திலேயே நாம் தத்துவத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடிக்கிறதுக்கு பழகிட்டோம்னா அது உண்மையான பாவனையாக ஆகாது. ஏன்னா உண்மையான பாவனை யாருக்கிட்ட இருந்து வந்ததுன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த நல்லா ஒரு நடிப்புத்துறை, சினிமா துறை, நாடகத்துறையில இருந்துட்டு வந்து அரசியல் துறைக்கு வந்தது ஒரே ஒரு நபர் தான் செய்யணும். அது தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர்னா அதில் அவருடைய பெயர் வந்து ராமச்சந்திரன் அப்படிங்கிறதான் பெயர். ராமச்சந்திரன், ராமரே, பகவான் ஸ்ரீ ராமர்னுடைய ராமமூர்த்தியை தான் வந்து நம்ம ராமச்சந்திரன் வந்து பெரும்பாலும் ராமாயணத்துல குறிப்பிட்டிருப்பாங்க. இப்போ அந்த ராமச்சந்திரங்கிற பெயர் கொண்ட ஒரு நபர் ஒரு அதிசயத்தை நடத்தினார் அப்படின்னா, சினிமா துறையில நடிப்பு துறையில இருந்துகிட்டு அரசியலுக்கு வந்து அங்கேயும் நல்ல வருமானங்கள்லாம் வந்து முதலீட்டாளர்களுக்கு வருவாய் ஈட்டி கொடுத்தாரு. அரசியல்லையும் மக்களுக்கு நல்லது செஞ்சாரு. அப்ப இந்த சாதனையை ஒருத்தர் செஞ்சுட்டாருன்னா அதுக்கப்புறம் காப்பி அடிச்சு எல்லாரும் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து அர்த்தம் கிடையாது. அதுல இருந்து வந்து ஏன்னா இப்ப இருக்கிற அரசியல் கட்சிகள் நீங்க எடுத்து பார்த்துட்டோம்னா பெரும்பாலான கட்சிகள்ல இருக்கிறவங்க எல்லாம் நடிப்பு துறையிலேருந்து வந்தவங்களே கிடையாது. நல்லா அரசியல் துறையில சேவை துறையில இருந்து தங்களுடைய திறமையெல்லாம் வெளிக்காண்பித்து நான் அந்த கட்சியை வளர்த்து தானும் வளர்ந்து இன்னைக்கு வந்து நிற்கிறவங்க தான். அதுல ஒரு சிறந்த உதாரணம் யாருன்னு பார்த்துட்டோம்னா எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் தான். ஏன்னா முதல் முதலாக அவரை ஆட்சி கட்டில முதல்வராக அமர்த்திய போது அவரு ஆட்சியில இருந்தபோது தான் நானுமே வந்து என்னுடைய அந்த REAL CONFIDENCE குழுவை தொடங்கினேன். அவன் இன்னொன்று நிறைய தொழில்நுட்ப சார்ந்த விஷயங்களை முகநூல்லையும் என்னுடைய யூடியூப் சேனல்லையும் நான் பகிர்ந்துக்கிட்டேன். அப்போ இதுக்கு பின்னணியாக இருந்த ஒரு திறமையான நபர் யாருன்னு பார்த்துட்டோம்னா எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் மட்டும்தான். இப்போ அந்த மாதிரியான ஒரு கட்சி எப்படின்னா வழி வழியா நீங்க எம்ஜிஆர் எடுத்துட்டீங்கன்னா எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல இருந்தபோது அவர் பண்ண சாதனைகள் நம்ம வேற யாராலையும் வந்து முறியடிக்க முடியாது. அதுக்கடுத்தது ஜெயலலிதா அம்மா வந்தாங்க. ஜெயலலிதா அம்மா பொருளாதாரத்தையும் புது நலத்திட்டங்களையும் கொண்டு வந்தது, அவங்க சாதிச்சது, அவங்க அது ஒரு வழி. அடுத்தது எடப்பாடி பழனிசாமி ஐயா. எடப்பாடி பழனிசாமி ஐயா வந்தபோது எப்படி கொரோனா ஊரடங்க ஒரு கட்டுப்பாட்டோட நடத்தி காமிக்கிறது, எப்படி மக்களை காப்பாத்துறது, எப்படி மக்களுக்கு நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கறது, எப்படி நலத்திட்டங்களை செயல்படுத்துறது, மத்திய அரசினுடைய நிதியை வந்து சரியா முறையா பயன்படுத்துறது, தேவைக்கு அளவா பயன்படுத்தியது போக மீதி நிதியை நம்ம எப்படி நம்ம மத்திய அரசாங்கத்துக்கு நம்ம திருப்பி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப அருமையா பண்ணாங்க. அது மாதிரி இந்த அதிமுகங்கிற ஒரு கட்சியை நம்ம வந்து எப்படின்னா கொள்கை அளவிலும் சரி, இன்னொன்று யாருமே அந்த கட்சியில ஒரு தொண்டனா சேர்ந்தாலும் சரி, உறுப்பினராக சேர்ந்தாலும் சரி, கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது. எதிர்காலத்துல நான் இந்த கட்சியில இருந்து இவ்வளவு கத்துக்கிட்டு, இவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டு, இவ்வளவு நலத்திட்டங்கள் அங்க செஞ்சாங்க, அதை கூட நானும் இருந்தேன் அப்படிங்கிற ஒரு தற்பெருமையை, ஒரு சான்றிதழை கொடுக்கக்கூடிய ஒரே கட்சி எதுன்னு பார்த்துட்டோம்னா அதிமுக மட்டும்தான். வேற எந்த கட்சியும் நம்ம வந்து கூறவே முடியாது. ஏன்னா வேற எந்த கட்சியா இருந்தாலும் தொழில்நுட்ப ரீதியா வளரவே கிடையாது. அறிவியல் வளர்ச்சி, விஞ்ஞான வளர்ச்சி, ஒரு ஞானம், ஒரு நல்ல ஒரு நாலேஜ், ஒரு நல்ல ஒரு புத்தி, ஒரு பகுத்த ஒரு ஐக்கியூன்னு சொல்ற இன்டெலிஜென்ட் கொஸ்டின்ஸ், அந்த டேலண்ட்டு, அந்த ஒரு திறன் எதுவுமே மற்ற அரசியல் கட்சிகள்ல கிடையாது. இப்போ இருக்கிறதுல பார்த்துட்டோம்னா பாரம்பரியமா வரக்கூடிய அதிமுக கட்சியும் அதுக்கு அடுத்தபடியா பாஜக கட்சியும் தான்.
நம்ம அதுக்கு மேல வேற ஏதாவது கட்சி ஒரு முன்னுதாரணமா காமிக்கலாம்னு பார்த்துட்டோம்னா பாமக நம்ம சொல்லலாம். பாமக கட்சியில ராமதாஸ் அவர்கள் மருத்துவராக இருக்கிறார், அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அவரை நம்ம சொல்லலாம். ஆனா இது மாதிரி எல்லா கட்சியில இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையவே கிடையாது. நாம் தமிழர் கட்சி சீமான் யாரு? அவர் திரைத்துறையிலிருந்து வந்தவர், அவர் ஒரு இயக்குனராக இருந்துட்டு அப்புறம் நடிகராக இருந்து வந்திருக்கிறாரு. அவர்கிட்ட எந்த விஷயமும் கிடையாது. அடுத்தபடியா நம்ம திமுக எடுத்துட்டோம்னா திமுகல குடும்ப கட்சி, குடும்ப ஆட்சி, மன்னர் ஆட்சி, மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரைங்கிற மாதிரி அது ஒரு மன்னர் என்ன சொல்றது, மன்னர் ஆட்சியை பின்பற்றக்கூடிய, மன்னராட்சி தத்துவத்தை பின்பற்றக்கூடிய ஒரு கட்சி. அதையும் நம்ம எடுத்துக்க முடியாது. இன்னும் பார்த்துட்டோம்னா மதிமுக கட்சி வைகோ யாரு, அவர் என்ன படிச்சாரு, என்ன வேலை பார்த்தாரு, என்ன மாதிரியான அறிவை வளர்த்தாரு, எதுவும் தெரியாது. அதே மாதிரி விசிகா, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளா இருக்கட்டும், அப்புறம் நம்ம பார்க்கக்கூடிய வேற எந்த கட்சினா வந்து இன்னும் நிறைய நிறைய நம்ம சொல்லிட்டு போகலாம். அதில் ஒன்று வந்து பார்த்துட்டோம்னா நம்ம அதிமுகல இருக்கிறவங்க எல்லாம் பட்டியலினமோ இல்லை வந்து பாமர மக்களும் நம்ம சொல்லலாம். தினமும் அன்றாட கட்சி நம்ம இது பண்றது தான். அதுவும் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் விவசாயியா இருந்து வந்தவர். அவருக்கு அடித்தட்டுல மக்கள்ல இருந்து உயர்தரம் ரொம்ப பணக்காரராக இருக்கிறவங்க வரைக்கும் என்னென்ன மாதிரியான இதெல்லாம் பிரச்சனைகளை பார்க்குறாங்க அப்படிங்கிறது அவருக்கும் நல்லா தெரியும். ஆனா அதுல இவர் இந்த மாதிரி நல்ல கட்சிகள் நாம தவிர்த்துட்டு ஊதாரியான கட்சிகள் பார்த்துட்டோம்னா மொதல் இடத்துல வரக்கூடியது திமுக மற்றும் திமுக கூட்டணிகள், திமுக, விசிக, மதிமுக, அப்புறம் மார்க்சிஸ்ட் கம்யூனிசம், இன்னும் அப்புறம் கம்யூனிசம். இதுக்கு மேல நம்ம வேற என்னென்ன கட்சிகள் சொல்லலாம்னு பார்த்துட்டோம்னா இப்போ வந்திருக்கிற மக்கள் நீதி மய்யம் கமல்ஹாசன், அப்புறம் திமுக கட்சியிலேருந்து பிரிஞ்ச அமமுக, அடுத்ததா தமிழ் மாநில காங்கிரஸ், இப்படி நாம பல வகைகள்ல பல இதுல பல கட்சிகளை நம்ம லிஸ்ட்ல அடுக்கிட்டே போகலாம். ஆனா அந்த கட்சிகள்ல சேர்ந்தவங்க என்ன படிச்சிருக்காங்க, என்ன அறிவு இருக்குது, அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஜேர்னல்ல ஒரு பேப்பரையாவது பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்களா, இல்லை அறிவு ரீதியா இது வரைக்கும் யாரும் உலகத்துல கண்டுபிடிக்காத ஒரு விஷயத்த நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு மக்களுக்கு தெரியப்படுத்துற மாதிரி ஏதாவது ஒரு அடையாளமாவது வச்சிருக்காங்களா, இல்லை அவங்க ஆட்சியை பிடிச்சி ஆட்சியில இந்த மாதிரியான புது நலத்திட்டங்கள்லாம் வேற யாரும் சொல்லாம நாங்களே யோசிச்சு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது வச்சிருக்காங்களா? எதுவுமே இல்லைன்னா அவங்கள நம்ம எப்படி அங்கீகரிக்க முடியும்? நம்ம அங்க எப்பவுமே அங்கீகரிக்கிற அதிமுக கட்சி ஒன்னே போதும். ஏன்னா அந்த ஒரு கட்சி என்னைக்குமே அதனுடைய கொள்கையிலேருந்து தத்துவங்கள்லேருந்து மாறாது. அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய நல்லாட்சியும் அந்த கட்சியை நாம மீண்டும் கொண்டு வர்றதுனால மாறவே மாறாது. இந்த நடிகர்களை நம்ம நம்பவே கூடாது. காரணம் என்னன்னா தேமுதிகவையே வந்து உதாரணமா எடுத்துக்கலாம். அதுல விஜயகாந்த் வந்தாரு, தான் ஒரு பணக்கார வீட்டுல இருந்து வந்த அடிப்படையில எந்த கஷ்டத்தையும் நம்ம பார்க்கக்கூடாது. கஷ்டம்னா உடனே மனசு ஒடிஞ்சு போயிடணும். நம்ம ரொம்ப போதை ஏற்றிக்கணும் அப்படிங்கிற அந்த மாதிரியான ஒரு விஷயத்த அவர் கடைசி காலத்துல அவர் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. ஆனா அது நம்ம நடைமுறை வாழ்க்கைக்கு உகந்தது அல்ல. ஆனா எல்லா சூழ்நிலைகள்லையும் ஒரு நலத்திட்டங்கள்ல ஒரு புதிய படைப்புகளை செயல்படுத்துறதா இருக்கட்டும், விரிவுபடுத்துறதா இருக்கட்டும், இன்னொன்று நலத்திட்டங்கள் மக்களுக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், மக்களுக்கு தேவையான ஒரு நலத்திட்டங்களை ஏற்படுத்துறதா இருக்கட்டும், அதுதான் அதில் அதிமுக விட்டுட்டா நமக்கு வேற எந்த கட்சியுமே கிடையாது. அதே மாதிரி திமுகங்கிற ஒரு கொள்ளையடிக்கிற கட்சிக்கு எதிரான கட்சி ஆனால் நம்ம அதிமுகவை தவிர வேற யாரையும் அங்கீகரிக்க முடியாது. புதுசாக வந்த தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் இன்னும் 2 வருஷத்துல என்ன பண்ண போறாருன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா அவருக்கும் அந்த ஒரு 2 வருஷம் வாய்ப்பு கொடுத்து அவருடைய பாதை எந்த மாதிரியான வழியை நோக்கி போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது. ஒருவேளை அவர் நல்ல வழியில போய் இந்த திமுக அதிமுக எல்லாம் எதிர்த்து மக்களுக்கு ஒரு நல்லாட்சி கொடுக்கக்கூடிய ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவர்கிட்ட இருந்து இருந்து அதை நம்ம தெரியாம விட்டுட்டா அதையும் நம்ம கண்டிப்பா பார்த்து தான் ஆகணும். ஆனா அப்படி பார்க்கும்போது அவரு அந்த விஜய்ங்கிற நடிகரா இருந்தவர் இப்ப கட்சியா ஆரம்பிச்சிருக்கிறவரு தனித்து நின்று தான் வந்து போட்டியிடணும், தனித்து தான் போட்டியிடணும். திமுக கட்சி கூடவோ இல்லை வேற எந்த கட்சி கூடயோ கூட்டணியே வைக்கக்கூடாது. அப்படி கூட்டணி எதுவும் வைக்காம தன்னிச்சையா தனித்து நின்று போட்டியிட்டு தனித்து போராடி வந்தாதான் நம்ம நடிகர் விஜய் அவர்கள் உண்மையாகவே தமிழக வெற்றிக்காக பாடுபடுகிறார், ஒரு கழகத்தை வச்சு நடத்துறாரு அப்படிங்கிறத நம்ம நம்ப முடியும். அது வரைக்கும் ஏன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறத முத முதல்ல அறிவிச்சவர் அவர் தான். இப்படி ஒரு கட்சி புது பெயர்ல வந்திருக்கிறது நமக்கு ஒரு ஆச்சரியத்தை தான் கொடுக்குது. ஏன்னா இது வரைக்கும் திராவிட கழகங்கள், திராவிட முன்னேற்ற கழகங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனா வெற்றி கழகத்தை நம்ம பார்த்ததில்லை. இப்போ முத முறையா வந்திருக்குது. அப்படி அந்த முத முறையா வந்த முதல் முறையா வந்திருக்கிற கட்சி தொடர்ந்து ஒரு மக்கள் மனதுல இடம் பெறணும்னா தனித்து நின்னா மட்டும்தான் முடியும். தனித்தே நின்று போராடணும். நல்லா விஜய் அவர்களும் அந்த மீடியான்னு சொல்லக்கூடிய ஊடகங்கள் கேட்கக்கூடிய எல்லா விதமான கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கணும். தனியாவே தனி ஒரு மனிதனாவே வந்து பதில் கொடுக்கணும். திமுக மாதிரியான கட்சிகள் கூட்டணிக்கு அழைச்சா கூட போகக்கூடாது. அப்படி போகாம ஒரு தனி மனிதனா நின்று போராடினா மட்டும்தான் நாளைக்கு நம்மளுடைய ஆதரவுகள் எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இருக்குங்கிறத வந்து என்னால் உறுதியாக சொல்ல முடியுது. ஆனால் இருக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் அதை சொல்லலாம், தெரியப்படுத்தலாம். கண்டிப்பாக இதை நம்ம எதிர்காலத்தில் பார்ப்போம். 2 வருஷம் கழிச்சு நம்ம பார்ப்போம். 2 வருஷத்துல நானும் என்னுடைய காணொலிகளை கொண்டு வரேன். அதில் விஜய் அவர்கள் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.